வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எந்த இடத்துல நிற்கிறோன்னா கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்டு, அது பக்கத்தில் புது லேஅவுட் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு முந்நூற்றம்பது மீட்டர் தூரத்தில் ஆஸ்கார் கேட்ரிங்க்கு முன்னாடியே வந்துடும். புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வந்துடும். புது லேஅவுட்டு, சின்ன லேஅவுட்டு, எல்லாமே எல்லா பிளாட்டும் உங்களுக்கு வந்து ரெண்டே முக்கால் சென்ட்டு டு மூன்றரை சென்ட்டுக்குள்ளே எல்லா பிளாட்டும். மொத்தமே ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு பிளாட்டு தான். அதில் வந்து ஒரு எட்டு பிளாட் வந்து புக் ஆயிடுச்சு. நல்லா அருமையான பிளேஸு. அது மாதிரி ஃபுல்லாக வாய்க்கால் அந்த மாதிரிலாம் ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. புக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேகமாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே வருது. என்ஹெச் நேஷ்னல் ஹைவே இருக்கு இல்லையா, அது பக்கத்துலேயும் வருது. உங்களுக்கு அந்த நேஷ்னல் ஹைவேலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு நூறு மீட்டர் தூரம் தான் இருக்கும். அவ்வளோ டிஸ்டன்ஸ் தான்.
இதை சுற்றியும் நிறையா பிளாட் வந்து நான் வீடியோவில் அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். வேறு ஏதாவது இடம் வேணாலும் அந்த இடத்த வந்து நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இதுவும் நல்லா அருமையான பிளேஸ் தான். இந்த புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே வந்துடுது. பார்ட்டி வந்து ரேட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா ஒரு சென்ட் வந்து ஆறரை லட்சம் சொல்கிறாங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you friends.